மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. நம்மளோட இந்த மஞ்சள் வெயில் மாலை ஷோல டெய்லி 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கேன். அந்த வகையில இன்னைக்கு என்னென்ன சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம் வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உலக கலைகள்ல உயிர் கலையாம் யோகா உடலையும் உயிரையும் நேர்கோட்டுல ஓட செய்யற ஒரு அறிவியல் கலை. அப்படிப்பட்ட கலையை எவ்வளவு ஈஸியா நம்மளோட இந்த செக்மெண்ட்ல சொல்லி தராங்க அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து முத்திரை. என்ன முத்திரைனா குபேர முத்திரை. இதில் பேர்லேருந்தே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும் குபேரனா என்னன்னா அதாவது வந்து அதிர்ஷ்டம் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். நமக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, அந்த கடவுளில் வந்து குபேர மூலை, இப்போ அதாவது ஒரு வீடு கட்டினா கூட வந்து ஒரு குபேர மூலையில் வந்து கட்டணும், இந்த மாதிரி இருக்கும், அதில் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து நம்ம அவங்களோட வந்து உருவ சிலையில் வந்து நம்மளோட பூஜை அறையில் வந்து இந்த டைரக்ஷனில் வைக்கணும். அந்த மாதிரிலாம் வந்து நிறையவே இருக்குது. சில பேருக்கு நம்பிக்கை இருக்குது, சில பேருக்கு வந்து நம்பிக்கை இல்லை. இப்போ அது வந்து பிரச்சனை இல்லை. அதாவது என்ன அப்படின்னு வந்து நான் சொல்ல வரேன் உங்களுக்கு. இப்போ வந்து அந்த முத்திரையை வந்து எப்படி பண்ணுறது வந்து நம்ம பார்க்கலாம். இந்த வந்து 5 விரல்களை வந்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த சுண்டு விரல், இந்த மோதிர விரலை எடுத்து இதோட உள்ளங்கையில் வந்து வச்சு நம்ம வந்து அழுத்த போகிறோம். அதாவது சுண்டு விரல், மோதிர விரல் ரெண்டுத்தையுமே வந்து இப்படி அழுத்த போகிறோம். நடுவில் வந்து அழுத்த போகிறோம். இப்போது இந்த ஆள்காட்டி விரல், நடு விரல், அதுக்கப்புறமேட்டு இந்த கட்டு விரல் மூணோட நுனியும் வந்து இப்படி சேர்த்து வைக்க போகிறோம். இதே மாதிரி வந்து இன்னொரு கையிலையும் வந்து வைக்க போகிறோம். அதாவது மோதிர விரல், சுண்டு விரல் நடுவில் வந்து இப்படி வச்சு அழுத்த போகிறோம். நடுவிரல், ஆள்காட்டி விரல், கட்டை விரல் மூணுத்தையும் வந்து இப்படி சேர்த்து வைக்க போகிறோம். வச்சுட்டு அப்படியே நம்ம திருப்பி வச்சுக்கலாம். சில வினாடிகள் இருக்கலாம். இதோட பலன்களை வந்து நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்கிறேன். சில வினாடிகள் தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த முத்திரை பண்ணுறதுனால வந்து என்ன பலன் பார்த்தீங்கன்னா, குபேர முத்திரை இதில் வந்து நம்மளோட ஃபயர் எலிமெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து இந்த அக்னி, அதாவது நெருப்பு, இதை வந்து நல்லாவே வந்து ஆக்டிவேட் பண்ணி தரும். அதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அந்த டைஜஷன் ப்ராசஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லாவே வந்து நடக்கும். கான்ஸ்டிபேஷன், மலச்சிக்கல் இல்லாமல் அந்த டைஜஷன். இப்போ எப்படி நம்ம வந்து ஒரு உணவை அப்படி எடுத்துக்கிறோன்னா அது இங்கே வாய் வழியாக போயிட்டு இங்கே தொண்டை வழியாக அப்படி வந்துட்டு அதுக்கப்புறம் வயிற்றுக்கு போகும், அதுக்கப்புறம் வந்து சிறுகுடல், அதுக்கப்புறம் பெருக்குடல், இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கும். அதில் வந்து டைஜஷன் வந்து கரெக்டாக நடக்கும். அதாவது எப்பயுமே பார்த்தீங்கன்னா நம்மளோட சாப்பிட்ற சாப்பாடு பார்த்தீங்கன்னா கால் அரை வயிறு தான் வந்து நம்ம சாப்பிடணும். கால் வயிறு வந்து தண்ணீர் இருக்கணும், கால் வயிறு வந்து எம்டியாக இருக்கணும். அப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து சாப்பிட்டா மட்டுமே வந்து அந்த டைஜஷன் பண்ணுறதுக்கு வந்து அது கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஃபுல்லாக வயிறு முட்டை வந்து நம்ம நல்லா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்குனாலுமே வந்து இல்லை சரி, இல்லை ரொம்ப பிடிச்சிருக்குனாலும் சரி, நம்ம நிறைய சாப்பிட்டோன்னா ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அப்புறம் அது இடம் இல்லாமல் இருந்தால் அது அப்புறம் எப்படி வந்து அதை வந்து டைஜஷன் ப்ராசஸ் நடக்கும். அதுக்காக தான் நம்ம இது பண்ணுறோம். எதாக இருந்தாலுமே ஒரு அளவுக்கு தான் வந்து இருக்குது. அமிர்தமும் வந்து நஞ்சுன்னு சொல்கிறாங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்கிறோம். அதே கான்செப்ட் தான் எல்லாமே. நம்ம பிடிச்சிருந்தாலும் சரி, பாதி வயிறு மட்டும் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் வந்து காலியாக வச்சுருந்தா தான் அதை டைஜஷன் நடக்கும். இதனால ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து ஒன்று போட்டு அப்படியே ஒன்று ஒன்றா வந்துடும். இப்போ டைஜஷன் சரியாக இல்லைன்னா மலச்சிக்கல் வந்துடும். மலச்சிக்கல் இல்லைன்னா வந்தால் வந்துடும், நிறைய நீரிழிவு நோய் வந்துடும், அதுக்கப்புறம் பைல்ஸ் வரும். இன்னும் அடுத்தடுத்த உறுப்புகளும் நம்மளுக்கு வந்து நம்ம டேமேஜ் ஆகிட்டே இருக்கும். அதனால நம்ம ஒன்று ஒன்றும் நம்ம செய்கிற செயல் வந்து எல்லாமே வந்து ஒன்று ஒன்று நம்ம பார்த்து பார்த்து நம்ம பண்ணணும். நம்ம இறைவன் வந்து நம்ம இந்த உடலை படைச்சிருக்காங்கன்னா அவங்க எப்படி கொடுத்துருக்கானோ அதே மாதிரி நம்ம திரும்ப கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த உலகத்தை விட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால சொல்கிறேன், இருக்கிற வாழ்க்கையை வந்து நம்ம வந்து நல்லா சந்தோஷமாக வந்து வாழலாம். இந்த குபேர முத்திரை பண்ணும்போது இந்த அக்னி வந்து நல்லாவே ஆக்டிவேட் ஆகும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேரன்னா என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் சொல்லுவாங்க. நம்ம கேட்டதெல்லாம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஆனால் கேட்குறதும் வந்து நம்ம நல்லதாக கேட்கணும், கெட்டதாக வந்து கேட்கக்கூடாது. கேட்கக்கூடிய விஷயங்கள் நம்மளோட ஆசைகள் வந்து நல்ல விதமான நேர்வழியில் இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக வந்து இறைவன் வந்து நம்மளுக்கு வந்து செயல்படுத்தி தருவாங்க. அதே தான் இந்த முத்திரை இன்னொரு முறை வந்து செஞ்சிடலாம். அதாவது வந்து மோதிர விரல், சுண்டு விரல், இந்த உள்ளங்கையில் வந்து வச்சுக்கிறோம். இந்த மற்ற மூணுத்தையும் வந்து இப்படி சேர்த்து வச்சிடுறோம். சில வினாடிகள் இருந்துடலாம், தளர்த்திக்கலாம். இந்த முத்திரையை முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். நமக்கு பல வகையான லாங்குவேஜஸ் தெரிஞ்சாலுமே இங்கிலீஷ் தெரிஞ்சா மட்டும்தான் அது ஒரு மாசா இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட மாசான லாங்குவேஜை இவங்க எப்படி ஈஸியா சொல்லி தராங்க அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷ்ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன கத்துக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நினைவூட்டல் இல்லையா, ரீகாலேஷன். நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? Past perfect tense. So past perfect டென்ஸ்ங்கிறது முடிஞ்ச ஒரு விஷயத்தை பர்ஃபெக்டா எப்படி பேசலாம் அப்படிங்கிறது, அதையும் பாசிட்டிவா எப்படி பேசலாம், நெகட்டிவா எப்படி பேசலான்றதையும் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ பாசிட்டிவா பேசும்போது ஓரளவுக்கு எனக்கு ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு மேம். இப்போ நெகட்டிவா பேசும்போது தான் இப்போ ப்ராக்டிசிங்ல இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கான செஷன் தான் இது. ஸோ இப்போ இது கூடவே நம்ம என்னவோ ஆடப் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம், ஆக்ஷன் வேர்ப்ஸ். ஸோ நம்மளுடைய V1, V2, V3. So இந்த V1, V2, V3 வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து நிறைய வார்த்தைகள் தெரியும், எப்படி பேசலாங்கிற ஒரு ஐடியாவும் கிடைக்கும். ஸோ அதனால நீங்கள் எப்பெல்லாம் பேசுகிறீங்களோ, எப்பெல்லாம் சென்டென்சஸ் எழுத பழகுறீங்களோ அப்போ நீங்கள் புது புது ஆக்ஷன் வேர்ப்ஸை எடுங்க. ஸோ எடுத்து நீங்கள் எழுதும் போது தான் அதுக்கான தமிழாக்கத்தையும் புரிஞ்சுக்கிட்டு எழுதுங்க. புரிஞ்சுக்கிட்டு எழுதும் போது உங்களுக்கு ஈஸியாக அது புரியும். நீங்கள் அடுத்தவர்கிட்ட பேசும்போது உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ முக்கியமாக நம்ம சென்டென்சஸ் எழுதணும் பேசணும்னாலும் நமக்கு எது முக்கியம்? ஆக்ஷன் வேர்ப் இல்லையா? ஸோ எல்லா கிளாஸ்லையுமே உங்களுக்காக ஒரு புதுசான ஒரு ஆக்ஷன் வேர்ப்ஸை கொண்டு வந்துட்டு இருக்கேன். இந்த கிளாஸ்லேயும் உங்களுக்கு ஒரு ஆக்ஷன் வேர்ப், ரெகுலராக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ஷன் வேர்ப், அது என்னன்னு கிளாஸ்ல பார்க்கலாம் வாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் வந்து பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அதில் எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்ஸ், அதாவது நெகட்டிவ் ஃபார்ம். நெகட்டிவ் ஃபார்ம்ஸில் எப்படி பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸை ஃப்ரேம் பண்ணலான்னு பார்க்குறோம். ஸோ இந்த ஃப்ரேம் பண்ணுறதுக்கு நமக்கு முக்கியமாக யார் வேணும்? V1, V2, V3 அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ இதில் இந்த verb 1, verb 2, verb 3 அதில் வந்து நம்மளுடைய ரெகுலர் வேர்டு ஒன்று நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கேன், கம்ப்ளீட் அப்படின்னு சொல்கிறது இல்லையா? கம்ப்ளீட் அப்படிங்கிற வார்த்தை என்னென்னா ஃபினிஷ்னு ஒரு வார்த்தை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அண்ட் கம்ப்ளீட்டுங்கிற வார்த்தையும் பார்க்குறோம். இப்போ இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் வரும்போது நம்ம ஃபினிஷ் ஏற்கனவே சென்டென்ஸ் எழுதிருக்கோம். இப்போ கம்ப்ளீட்டுக்கு எப்படி பண்ணலாம், எப்படி சொல்லலாங்கிறதையும் பார்க்கலாம். கம்ப்ளீட் அப்படிங்கிறது என்னன்னா முழுமை அப்படிங்கிறது தான். ஒரு விஷயத்த கரெக்டாக ஃபுல்லாக இருக்கும், கம்ப்ளீட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ that is call நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு முழுமை அடைந்தது அப்படிங்கிற மாதிரி. அப்போ இதையே வந்து செகண்ட் ஃபார்ம்லனா என்ன எப்படி சொல்லலாம்? செகண்ட் அண்ட் தேர்ட் ஃபார்ம் ரெண்டையும் சேர்த்து எப்படி சொல்லுவாங்கன்னா கம்ப்ளீட்டட், இடி ஃபார்ம் சேர்ந்து வரும், கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம் வரும் நமக்கு தமிழ் அர்த்தத்துலன்னு பார்த்தோம்னா நிறைவு அப்படிங்கிறது வரும். ஷோ வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா என்ன? ஷோ வந்து நிறைவு பெற்றது அப்படின்னு சொல்றது இல்லையா? அப்ப முழுமை அடைந்தது அப்படிங்கும் போது ப்ரெசென்ட்ல சொல்லணும். ஓகே, ஷோ ஹேஸ் டன் அப்படிங்கும் போது அப்ப ஷோ வந்து டன், முடிஞ்சுது அப்படிங்கிறது. அப்ப முடிஞ்சது வந்து என்ன பண்ணணும்? ஷோ ஹேஸ் கம்ப்ளீட்டட், அந்த அந்த ஷோ வந்து முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது. இதுவே கம்ப்ளீட் அப்படிங்கும் போது ஒரு இடத்துல நீங்க பர்ஃபெக்டா சொல்லக்கூடியது, அதாவது ப்ரெசென்ட்ல சொல்லக்கூடியது அதுவுமே. இப்போ இதை வச்சு நம்ம சென்டென்ஸ் எப்படி ஃப்ரேம் பண்ணலான்னு வாங்க. ஸோ இப்போ இதை நம்ம வச்சு ஃப்ரேம் பண்றதுக்கு நமக்கு எது வேணும்? சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் வேணும் இல்லையா? நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் யாரெல்லாம் இருக்காங்க? I, we, you and he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்க கூட சப்ஜெக்டோட எந்த ரூல் நமக்கு வரும்? நமக்கு as per the past perfect பிரகாரம் ஏவி அப்படிங்கிற ஒரு ரூல் வரும் இல்லையா? ஸோ ஏவிங்கிறது என்ன? Auxiliary verb. So auxiliary verb past பர்ஃபெக்ட்ல என்ன தராங்க நமக்கு? ஹேட் அப்படிங்கிறத தராங்க. ஸோ அப்போ ஏவி கூட நம்ம என்ன எக்ஸ்க்ளூசிவாக பார்க்குறோம்? நெகட்டிவ் ஃபார்ம் பார்க்குறோம். இப்போ நெகட்டிவ் ஃபார்ம் நீங்கள் வரும்போது இங்கே என்ன நெகட்டிவ் ஃபார்ம் என்ன நமக்கு ப்ரொவைட் பண்ணுது? நாட் அப்படிங்கிறத ப்ரொவைட் பண்ணுது இல்லையா? ஸோ அப்போ ஒரு சப்ஜெக்ட், ஒரு ஹேட் அண்ட் ஒரு negative form of not. And then பார்த்தீங்கன்னா ஆஸ் பர் the rule பிரகாரம் நம்ம என்ன எடுக்கிறோம்? V3.
V3 வந்து indicates as a past participle. V3 எப்பவுமே என்ன பண்ணுவோம்? பாஸ்ட் பார்ட்டிசிபிள்னு சொல்லுவோம் இல்லையா, பிபின்னு சொல்லுவோம். ஸோ அதுதான் இங்கே என்ன பண்ணுவோம், ஆஸ் the rule பிரகாரம் நம்ம இங்கே ஆட் அப் பண்ணுவோம். ஓகே, இப்போ இதை வச்சு ஒரு சென்டென்ஸ் எழுதும் போது எக்ஸாம்பிள், அப்போ என்ன எழுதலாம்? ஐ ஹேட் not, அப்போ ஐ சப்ஜெக்ட், ஹேட் எடுத்து எழுதிட்டேன், நாட் எடுத்து எழுதிட்டேன். பாஸ்ட் பார்ட்டிசிபிள் என்ன? Completed. I had not completed. I had not completed, நான் நிறைவு பெறலை, பண்ணலை. என்ன பண்ணலை அப்படிங்கிறத நான் கம்ப்ளீட் பண்ணனா I have not completed the task. நீங்கள் கொடுத்த டாஸ்க்கை நான் கம்ப்ளீட் பண்ணலை அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம என்ன சொல்லலாம், இந்த இடத்துல நீங்கள் டாஸ்க்கு பதில் ஹோம்ஒர்க், நீங்கள் கொடுத்த வீட்டு பாடத்தை நான் கம்ப்ளீட் பண்ணலை. நீங்கள்ன்ற இடத்துல நான் நீங்கள்ன்றதை நீங்கள் நான் மென்ஷன் பண்ணலை. உங்களுக்கு வேணும் அப்படின்னா இங்கே தேர்ட் ஃபார்மாக ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இன்டெரக்டாக மென்ஷன் பண்ணிக்கோங்கன்னு இருக்கேன். இங்கே நான் டேரெக்டாக I had not completed the homework அப்படின்னா நான் வீட்டு பாடம் முடிக்கவில்லை அப்படிங்கிறது தான் இல்லையா, நான் வீட்டு பாடம் நிறைவு செய்யவில்லை அப்படிங்கிறது நம்ம எழுதிக்கலாம். ஓகே, அப்போ ஐ ஹேட் not அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டடுங்கிறது தான் இங்கே மேஜர் ரோல் ப்ளே பண்ணும். ஸோ இதில் வந்து மூணு வித்தியாசங்கள் இருக்கு. டன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம், இதுவுமே ஒரு ஆக்ஷன் வேர்ப் தான். அடுத்தது ஃபினிஷ்ட் அப்படிங்கிறதும் பார்த்தோம். அப்போ மூணுத்துக்குமே என்ன வரும்னா சிமிலராக தான் ஓரளவுக்கு மீனிங்ஸ் வரும். அதாவது ஃபினிஷ்ட் அப்படின்னாலும் முடிச்சிட்டேன், டன் அப்படின்னாலும் முடிந்தது, அதாவது செய்து முடிச்சிட்டேன் அப்படிங்கிறது. இந்த டன்ல மட்டும் என்னன்னா அந்த செய் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து கூட எப்பவுமே வந்துட்டு இருக்கும் இல்லையா. ஸோ ஏன்னா இந்த டன்னுங்கிறது எதனுடைய தேர்ட் ஃபார்ம்ல வருது? டூனுடைய தேர்ட் ஃபார்ம். அப்ப டூங்கும் போது செய் இல்லையா, செய், செய்தார் அப்படிங்கிறது. அப்ப டூனோட தேர்ட் ஃபார்ம் வரதுனால இந்த செய்ங்கிற ஒரு டேர்ன் நமக்கு கூடவே வரும். கம்ப்ளீட்டட் அப்படின்னா நிறைவுங்கிறது தான் நம்ம சொல்லுவோமே கண்டி முடிச்சுட்டேன், முடிவடைந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்ல மாட்டோம். நம்ம சும்மா ஒரு பேச்சு வழக்கில் பேசும்போது வேணா நம்ம சொல்லலாம். நம்ம ஃப்ரெண்ட்ஸோட பேசுகிறோம், ஃபேமிலியோட பேசுகிறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா முடிச்சுட்டேன் அப்படிங்கிறது ஒரு பேச்சு வழக்காக சொல்லலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் எழுதுறீங்க இல்லை ஒரு டாக்குமெண்ட்டை ஃப்ரேம் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது எப்படி யூஸ் பண்ணணும்? ஸ்கிரிப்டாக இருந்தாலும் டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் ப்ரொஃபஷனல் வேர்ட்ஸை யூஸ் பண்ணணும். அந்த இடத்துல வந்து I have finished my அதாவது I have finished my documents அப்படிங்கிறத சொல்லக்கூடாது. I have completed my documents அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஃபினிஷ்டுங்கிற வார்த்தை நமக்கே தெரியும், யார் ஒரு ஒரு வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்கன்றது தெரியும். ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஃபினிஷ்டுங்கிற யூஸ் பண்ணால் அது நல்லா இருக்கும். அதுவே ஒரு office students use, office candidates use பண்ணுறாங்கன்னா என்ன சொல்லணும்? கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறத சொல்லணும். Because as their profession அவங்க என்ன பண்ணணும், ஃபினிஷ்டுங்கிறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிட்டு கம்ப்ளீட்டட்னு சொல்லும் போது அவங்களோட டாஸ்க்கு அது என்ன ஆகும்னா ஈக்குவலாக மேட்ச் ஆகும். ஸோ அந்த வார்த்தையும் ப்ரொஃபஷனேட்டாக இருக்கும். ஸோ இதையே நம்ம என்ன பண்ணலாம், பாசிட்டிவ்ல கூட எழுதலாம், யூசிங் ஆஃப் நேம். ஸோ இப்போ நான் நேம் வச்சு எழுதும் போது நான் என்ன பண்ணல, பால் ஹேட் not, hadn't போடுறேன் இந்த இடத்துல. இங்கே ஹேட் not போடுறதால இங்கே நான் ஹேடன்ட் போடுறேன், short form hadn't completed Completed. இங்க the task கொடுத்துருக்கேன், கொடுத்துருக்க வேலையை முடிக்கலன்னு. இங்க நான் என்ன சொல்றேன்? Paul hadn't completed his documents. Paul வந்து அவனோட டாக்குமெண்ட்ஸை இன்னும் கம்ப்ளீட் பண்ணல அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். யார்கிட்ட? இன்னொருத்தர்கிட்ட கரெக்டாக சொல்லணும் இல்லையா? ஸோ அப்போ என்ன சொல்றேன்? இவங்க வந்து அந்த டாக்குமெண்ட்ஸை கம்ப்ளீட் பண்ணலை அப்படிங்கிறத இன்னொருத்தர்கிட்ட நான் சொல்றேன். அப்போ அதை நான் கம்ப்ளீட்டாக சொல்லும் போது பர்ஃபெக்டாக இருக்கணும். அதனால தான் past perfect then which is call it into negative அப்படிங்கிறது தான் இந்த கம்ப்ளீட், கம்ப்ளீட்டட், கம்ப்ளீட்டட் அப்படிங்கிறத கரெக்டாக அர்த்தம் புரிஞ்சுக்கோங்க. கம்ப்ளீட்னா முழுமை, கம்ப்ளீட்டட்னா நிறைவு. ஸோ இதை வச்சு நீங்கள் சென்டென்சஸ் ஒரு 5 சென்டென்சஸ் இன்னைக்கு ஹோம்ஒர்க்காக எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த ஒர்க் ஃபார்மோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த செக்மெண்ட்ல நமக்கு தெரியாத பல விஷயங்களை இந்த செக்மெண்ட் மூலமா தெரிஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு என்ன புது விஷயம் பார்க்க போறோம் அப்படிங்கறத பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில அத்திப்பழத்தை பத்தின அதிசயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ ஃபிக் எதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுது அப்படின்றத பார்க்கலாம். கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இருந்தா மட்டும்தான் நம்மளுடைய பாடியில நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா அது வராம பாத்துக்கிற வேலையை இந்த ஃபிக் பாக்குது, அதாவது அத்திப்பழம் பாக்குது. ஸோ கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்துச்சு அப்படின்னா டெய்லியும் நீங்க அத்திப்பழத்தை சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எதர் நீங்க ட்ரையாவோ சாப்பிடலாம், இல்ல இந்த ஃப்ரூட்டாவோ சாப்பிடலாம். இது சாப்பிட்டுட்டு வரும்போது நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸும் ரொம்ப ஆக்டிவா ஆக ஆரம்பிக்குமா. இந்த ஃபிக்ல இருக்கக்கூடிய ஹையர் லெவல் ஆஃப் ஃபைபர் உங்க உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகமா தங்க விடாது. ஸோ அதனால நீங்க ரொம்ப ஃபேட் ஆகுறீங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா அதிக அளவில் நீங்க அத்திப்பழத்தை கன்சியூம் பண்ணுங்க. இதுதாங்க சூப்பரான மேட்டரு. ஹார்ட் ஹெல்த்துக்கு இந்த ஃபிக் ரொம்ப நல்லது. கொரோனரி டிசீஸ் எதுவுமே வராம இந்த ஃபிக் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நிறைய பேருக்கு நிறைய பயம் இருக்கும். யங் ஸ்டேஜ்லேயே நிறைய பேருக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வருது. காரணம் என்னன்னா அவங்களுடைய ஹார்ட் ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இல்லாததான். So pumping of the heart ரொம்ப ஸ்ட்ரென்த்தா இருந்தால் மட்டும் தான் நம்ம பாடியில் இருக்கக்கூடிய எல்லா பார்ட்ஸுமே ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்க ஃபிக்கை டெஃபினட்டா சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஹார்ட் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும்னு சொல்றாங்க. போஸ்ட் மெனோபாஸ்ல நிறைய பெண்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா இந்த ஃபிக்கை அதிக அளவில் அவங்க சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா டெஃபினட்டா அதுல இருந்து அதை தடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அதனால ஃபிக்கு பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. சுகர் உடம்புல இருந்துச்சு, அதாவது டயபெட்டிஸ் உடம்புல இருந்துச்சு அப்படின்னாலே காஃபி, டீன்னு எதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்குதோ அதிலெல்லாம் சுகர் கம்மி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி நீங்க கம்மி பண்றதுக்கு பதிலாக உங்க லைஃபோடைய டெய்லி ரொட்டீன்ல அத்திப்பழத்தை அதிகப்படுத்துங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எஸ், ஆக்சுவலாவே டயபெட்டிஸ்க்கு இந்த ஒரு அத்திப்பழம் சூப்பரான மெடிசனா. இது எப்பவுமே டயபெட்டிஸை லோவரிங் பண்ற ஒர்க்கை மட்டுமே தான் பார்க்குமா. கோலன் கேன்சர், அதாவது பெருங்குடல் புற்றுநோய் அப்படின்னு சொல்லுவாங்க. இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமா நம்மளுடைய உடம்புல இல்லை அப்படின்னும் போது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும். ஆனா இந்த ஃபிக் அத்திப்பழம் இதுக்கும் ரொம்பவே நல்லதான். நம்ம டெய்லியும் எவ்வளவு யூரின் பாஸ் பண்றோம் அது ஓகே, கணக்கு வைக்க முடியாது. பட் ஆனா அப்பெல்லாம் நம்மளுடைய கால்சியம் நம்ம உடம்புல இருந்து லாஸ் ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கால்சியம்லாம் கிட்னில தங்குச்சு அப்படின்னும் போது அது கிட்னி ஸ்டோனா மாறிடும். அதுக்காக போகாமே இருக்கக்கூடாது. ஆனா இந்த அத்திப்பழத்தை சாப்பிடும் போது கரெக்டாக அதை ஃபில்டரைசேஷன் பண்ணி நம்மளுடைய உடம்புக்கு எவ்வளோ கால்சியம் தேரும், எவ்வளோ கால்சியம் வெளியே தள்ளணும் அப்படின்ற எல்லா வேலையுமே இந்த அத்திப்பழம் பார்க்குதான். பைல்ஸ் வந்துருச்சுனாலே அத்திப்பழத்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி எல்லா டாக்டருமே ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ரீசன் என்னன்னா இந்த அத்திப்பழம் ஒரே ஒரு விஷயம் தான் பைல்ஸுக்கான சிறந்த மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். நேச்சுரல் வேல அத்திப்பழத்தை ஆஸ்துமா யார் இருந்தாலும் சாப்பிடலாம்னு சொல்றாங்க. நம்மளுடைய ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ரொம்பவே கிளியர் ஆகிறதுக்கு இந்த அத்திப்பழம் உதவுமா. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில அத்திப்பழத்துடைய அதிசயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டாச்சு. இதே மாதிரி ஒரு சூப்பரான கண்டென்ட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. நம்மளோட செக்மெண்டோட டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரியே டெய்லி அன்னன்னைக்கு நாளோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத இவர் சொல்லிட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு டேவோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜூலை 2ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜூலை 2 என்ன அப்படின்னா உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அதாவது விளையாட்டு துறைகளில் சிறந்து விளங்கக்கூடிய அந்த விளையாட்டு செய்திகள் தொடர்பாக அது நமக்கெல்லாம் எடுத்து சொல்லக்கூடிய அந்த விளையாட்டு பத்திரிகையாளர்களுடைய செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் விதமாக உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினம் ஜூலை 2ஆம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. 1924ஆம் ஆண்டு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியின் போது இந்த உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் மன்றம் உருவாக்கப்பட்டதுங்க. அந்த விளையாட்டு ஊடகங்களில் பணிபுரியக்கூடிய அந்த பணியாளர்களுடைய செயல்பாடுகளை ஊக்குவிக்கும் விதமாகவும் அங்கீகரிக்கும் விதமாகவும் இந்த உலக விளையாட்டு பத்திரிகையாளர்கள் தினம் ஜூலை 2ஆம் தேதி கொண்டாடப்படுகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 2 என்ன அப்படின்னா மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த தினம். 1958ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. மிகச்சிறந்த ஒரு அறிவியலாளர். தற்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு கட்டுமான தேசிய தலைவராகவும் மற்றும் தமிழ்நாடு அறிவியல் தொழில்நுட்ப மன்றத்தினுடைய துணைத் தலைவராகவும் இருந்து வருகிறார். நம்முடைய இஸ்ரோவினுடைய, அதாவது இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், அதனுடைய இயக்குநராகவும் இவர் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை உருவாக்கி இருக்கிறார். நம்முடைய இந்தியா வந்து முதன் முதலாக நிலவிற்கு விண்கலத்தை அனுப்பக்கூடிய சந்திராயன் 1 திட்டத்தினுடைய இயக்குநராகவும் மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் விளங்கியிருக்கிறார். அது மட்டுமல்ல, தமிழ்நாடுடைய 10ஆம் வகுப்பு பாடப்புத்தகத்தில் நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு இடம்பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்னென்ன நூல்கள் எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விண்ணும் மண்ணும், கையருகே நிலா, அறிவியல் களஞ்சியம் போன்ற பல நூல்களை வந்து நம்முடைய மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் எழுதியிருக்கிறாருங்க. இவருக்கு வந்து சர் சி.வி. ராமன் நினைவு விருது, கர்ம வீரர் காமராசர் அவர்களுடைய நினைவு விருது, அது மட்டுமல்ல 4 விண்வெளி ஆராய்ச்சிக்கான நினைவு விருதையும் வந்து இவர் பெற்றிருக்கிறாருங்க. இப்படி புகழ்பெற்ற மயில்சாமி அண்ணாதுரை அவர்களுடைய பிறந்த தினம் இந்த ஜூலை 2ஆம் நாள். அதுக்கப்புறம் இந்த ஜூலை 2ஆம் நாளில் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உலக UFO தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. அது என்ன UFO அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்கிறோங்க. அதாவது இந்த உலகத்தில் வந்து கண்ணுக்கு தெரியாத பறக்கும் பொருட்கள் வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறதுங்க. அந்த பறக்கும் பொருட்களுடைய, கண்ணுக்கு தெரியாத பறக்கும் பொருட்களுடைய தினமாக இது அனுசரிக்கப்படுகிறது. 2001ஆம் ஆண்டு தான் முதன் முதலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த உலக பறக்கும் பொருள், அதாவது கண்ணுக்கு தெரியாத அந்த பறக்கும் பொருளுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டதுங்க. அந்த அமைப்பினுடைய முக்கிய நோக்கம் இதனுடைய செயல்பாடுகளையும் அதனுடைய விளைவுகளையும் நமக்கு எடுத்துரைப்பதற்காகத்தான் இந்த உலக UFO வந்து ஜூலை 2ஆம் நாள் கொண்டாடப்பட்டு வருகிறதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஜூலை 2ல் வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சாமுவேல் ஹானிமன் அவர்களுடைய நினைவு தினம். 1843ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. யார் சாமுவேல் ஹானிமன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹோமியோபதி மருந்தை வந்து கண்டுபிடித்தவர் வந்து இவர் தாங்க. அலோபதி மருந்தின் மீது இருக்கக்கூடிய அந்த வெறுப்பின் காரணமாகத்தான் இவர் ஹோமியோபதி மருந்தை கண்டுபிடித்தாருங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட ஷோல வந்து 4 சூப்பர்பான செக்மெண்ட்ஸையும் பார்த்து ரசிச்சு என்ஜாய் பண்ணிருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பர்பான எபிசோட்ல மீண்டும் சந்திக்கலாம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.